உங்களுக்கே நல்லா தெரியும், நான் சேலை கட்டிட்டேனாலே ஏதோ நக்கலாக பேச போகிறேன்னு. சில நேரங்களில் நீங்களே சொல்லவும் செஞ்சுருக்கீங்க, உன்னை பார்க்கறதுக்கு கொஞ்சம் அருள்மொழி அம்மா பொண்ணு மாதிரி இருக்குன்னு. அதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு அதே பெருமையோட அருள்மொழி அம்மா மாதிரியே சேலை கட்டி பேசணும்னு ஆசைப்படுறேன். சரி, நான் ரெடி. அம்மா கோச்சுக்காதீங்க, பேசுகிற மாதிரி ட்ரை தான் பண்ணுறேன். என்னம்மா ட்ரை பண்ணுறது, உங்கள் புள்ள உங்களை மாதிரி பேசாமல் ட்ரை பண்ணுவோம். எவ்வளவோ மேடைகளில் எங்கள் அருள்மொழி அம்மாவை நாங்கள் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு மேடைகள்லையும் எங்கள் அம்மா பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு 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 சிறப்பாக இருக்கும். அதிகமாக எங்கள் அம்மா பேசின மேடைங்கிறது எங்கள் தாய் வீடு. எங்கள் தாய் வீட்டில் தான் முத முறையாக இந்த பொது சமூகம் தன்னுடைய தாய் வீட்டுக்கு எங்கள் அம்மாவை கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, ரொம்ப அறிவாக இருந்துச்சுங்க அந்த இடமே. Agaram மேடையில் எங்க அம்மா எவ்வளவு சிறப்பு. எந்த மேடைக்கு எங்க அம்மா போனாலும் அது சிறப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. முத முறையாக நான் பெருமையா பார்த்த ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்பவுமே அம்மா அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முத முறையா தனக்கு பின்னாடி நிக்கிறவங்களுக்காக எங்க அம்மா இப்பதான் பேசுறாங்க. அத்தனை வெற்றியாளர்களையும் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சு எங்க அம்மா சொன்னது, உங்கள் வெற்றிக்கு காரணம் பெரியார், பெரியார், பெரியார். அப்படியே திரும்பி கேமரா அந்த பக்கம் போகுது, டிடி உட்கார்ந்து கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. உணர்வு பூர்வமாக கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க.
பெரியாரை பத்தி படிக்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா படிச்சா நம்மெல்லாம் முன்னேறிடுவோம், அவங்க பேச்ச கேட்க மாட்டோம். அவர் ஒருத்தர் தான் சொன்னாரு, பெண்கள் கையில கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க.
ஏன்னா ஏற்கனவே டிடி பேசியிருக்காங்க பெரியாரை பத்தி. இருந்தாலும் எங்க அம்மா அந்த மேடையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் பாடம் எடுத்துட்டு இருந்தாங்க. எந்த இடத்துல இவங்க அம்மாங்கிறத ப்ரூவ் பண்ணாங்க தெரியுமா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்களை கூப்பிட்டாங்க ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ்க்கு. அன்னைக்கு தாம்பா லீவு அப்படின்னு நான் கூட யோசிச்சுனுப்பேன். சரி நம்ம பேச வந்துட்டோம், நம்ம பேசலாம் அப்படின்னு போனாங்க. நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம், சண்டே தாங்க, நான் பிஸி தான், இருந்தாலும் உங்களுக்கு வேண்டி வரேன் அப்படின்னு சொன்னதா சொல்லியிருப்போமா? ஆனா நம்ம அம்மா அப்படி சொல்லல. அங்க போனா அவங்க ஒவ்வொரு சண்டேவும் அப்படித்தான் இருக்காங்களாமா. உங்களை பார்த்தும் நான் கத்துக்கிறேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை. அதுதான் அம்மா. இந்த வார்த்தையை சொல்லலாமா, அந்த வார்த்தையை சொல்லலாமா, இந்த மேடைக்கு இது சரியா இருக்குமா அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் யோசிக்கலாம். அம்மா எது சொன்னாலும் சரியா இருக்குங்கிறது தான் அருள்மொழி அம்மா. Agaram மேடையில் பெரியார். அப்படியே முன்னாடி போனா சூர்யா ஃபேமிலிக்கு வந்த மிரட்டல்கள், அந்த அவமானத்தையும் அவங்க எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆறுதல். எல்லாரும் சிவகுமார் சூர்யா சிவகுமார் சூர்யான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அழகா ஒன்று சொன்னாங்க சிவகுமார் அவர்களுடைய மனைவியை பத்தி.
நமது அண்ணன் சிவகுமார் அவர்களுடைய இணையர் லக்ஷ்மி அம்மா அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா பெண்கள் அனுமதிக்கலைன்னா ஆண்களால நல்ல காரியம் பண்ணவே முடியாது. முடியுமா? யாராவது சொல்லுங்க, முடியுமா?
அப்போ அந்த அம்மாவோட ஃபேஸை பார்த்தங்க. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனால் சான்றோரால் போற்றப்பட்ட தாய். மகனால பெருமை போற்றுறது ஒரு சான்றோர். தாயோட மகிழ்ச்சி சொல்லவா வேணும்? எவ்வளவு பெரிய நடிகையா இருந்தா கூட இப்படி ஒரு வெக்கத்தை பட்டிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கண் சுருங்கி நீர் வழிந்து இதழ் விரித்து வெக்கப்பட்டாங்க சூர்யா அம்மா. சூர்யாவுடைய அம்மாவை பத்தியும் இங்க பேசணுங்கிறது எவ்வளவு பெரிய அரசியல். அந்த நுண்ணிய அரசியலை கையாள்வதில் இன்னைக்கு வரைக்கும் தன்னிகரற்றவர் எங்கள் அருள்மொழி அம்மா தான். அங்கிருந்து அப்படியே எங்க அம்மா அடுத்த விஷயத்துக்கு போறாங்க. ஜோதிகா உண்மையாலுமே அந்த ஈவெண்ட் ஃபுல்லா ஜோதிகா ஜோதிகாவா தான் இருந்தாங்க. அம்மா ஜோதிகாவுக்கும் அருளாசி வழங்கினார். ஒரு பக்தையாக அந்த வரத்தை வாங்கினாங்க அல்லவா ஜோதிகா. அதுதாங்க அறிவுங்கிறது, அதுதான் அறிவு. அகரத்தை பத்தி பேசுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அந்த அக்கால இருந்து நேத்து படிச்சுட்டு போன பொண்ணு வரைக்கும் நீட்டுக்கு எதிராக அவங்க பேசின அத்தனை வார்த்தைகள் குறித்தும் இப்படி அங்க நடந்ததுல இருந்து எவ்வளவோ விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு அகரம் நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சிற்றறிவு. அம்மா மாதிரி சேலை மட்டும் கட்டினா போதுமா? அம்மா மாதிரி அறிவா பேசுறதுக்கும் பெரிய அறிவு பயணம் வேணும்ல. அம்மா போற விமானத்தை கீழே இருந்து பார்த்து டாட்டா காமிச்சிட்டு இருக்கிறேன், இவ்வளவுதான் பேச முடியும். அதனால தான் இந்த வாரம் முழுக்க அகரத்தை பத்தி ஒவ்வொரு பார்ட்டா பேசலான்னு இருக்கோம். ஆனா அம்மா நமக்கு கத்துக் கொடுத்த விஷயம் ஒண்ணு இருக்கு தெரியுமா? நீ எவ்வளவு உணர்ச்சி பெருக்கா பேசிக்கிட்டு இருந்தாலும் இந்த சமூகத்துக்கு நீ பேச வேண்டிய அரசியல் ஒண்ணு இருக்கும், அதையும் கூடயே பேசிக்கிட்டு வா. இந்த பெண்கள் கையில புத்தகத்தை கொடுன்னு சொன்னவர் பெரியார். அந்த புத்தகத்தை வாங்கினவங்க மேலும் பல சிறப்புகளை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க நம்ம அம்மா. அதனால அகரம் செய்த அரசியலையும் செய்ய போகிற அரசியலையும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ அன்றாட அரசியலையும் பேசுவோம். தூக்கிட்டாரல்ல குச்சிய, மாடு மேய்க்க போறேன்னு. ஹொய் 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 ஹொய், எங்கடா போற? மாடு மேய்க்கிறதுக்கு. என்ன மயிருக்குடா போற அப்படின்னு நம்ம கேட்டுற முடியுமா? ஏன்னா கூட போறவங்களாம் அரசர்களாம் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆட ஒரு வீடியோன்னு வந்துச்சுங்க. ஒருத்தர் செல்ஃபி கேமராவை ஆன் பண்ணிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே ஓப்பன் ரூஃப் கார்ல போயிட்டு இருக்காருங்க. ஆட கீழே வந்து புடுங்கி மாதிரி ஒரு வார்த்தையை போட்டிருந்தான், மாடு மேய்ப்பது தவம். இந்த இளவை எழுதுனான்ல அவனும் மாடு மேய்க்கல. இதுல எழுதி சம்பாதிச்சு கோடம்பாக்கத்துல வீடு வாங்கினான்ல, அந்த வீட்லயும் மாட்டை வாங்கி கட்டல. ஆனா மாடு மேய்ப்பது தவம். அந்த இளவை கேப்ஷனா போட்டுட்டு கார்ல ஒருத்தன் ஏறி மாடு மேய்க்க போயிட்டு இருக்கிறானுங்க. என்ன டே, உங்களுக்கெல்லாம் சாலமன் பாப்பையா மாதிரிதான் விலகுவீங்களாடா நீங்கெல்லாம்? போங்கடா. அகரம் மீட்டிங் நடந்துச்சுல்ல, அங்க வந்து ஒவ்வொரு குழந்தைங்களும் பேசுனதை கேட்டீங்கல்ல. எங்க அப்பா மாடு மேய்ச்சிட்டு இருந்தான், நான் மார்க்கெட்டவே மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா ஆடு வளர்த்திட்டு இருந்தான், நான் அமேசானவே வளர்த்திட்டு இருக்கேன். மாடு மேய்ச்ச எங்க அப்பனுக்கும் ஆடு மேய்ச்ச எங்க ஆத்தாளுக்கும் சுயமரியாதை கொஞ்சம் கூட இருந்ததில்லை. இந்த மேடையில நாங்க சுயமரியாதையோட நிக்கிறோம், முன்னாடி அருள்மொழி அம்மா நிக்கிறாங்கன்னு எவ்வளவு பெருமையா பேசுனாங்க. அப்பேற்பட்ட இந்த குழந்தைங்க கிட்ட போய் தான் இந்த சில்ற பையன் சொல்லிட்டு இருக்கான், மாடு மேய்ப்பது தவமா. அங்க மேய்ஞ்சிட்டு இருந்த மாடெல்லாம் பார்த்தீங்கல்ல நீங்க. இந்த மாடு மேய்க்கிற இலவை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், பேசிடலாமா? இந்த மேய்ச்சிட்டு போனாங்கல்ல மாடு, இந்த மாடுனால இந்த மாட்டு வியாபாரிகளுக்கு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அதாவது இந்த மாடு பால் அதிகமாக கொடுக்காத மாடுகள், இது எல்லாமே அடிமாட்டுக்கு போகிற மாடுக. இந்த அடிமாட்டுக்கு போகிற மாடுகளுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்தோம்னா மொத்தமாக லாபம். இந்த பால் கொடுக்குற மாடெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹைபிரிட் ஜெர்சி பசுக்கள் இந்த மாதிரியெல்லாம். அந்த மாடுகளை மேய்க்க கூட்டிட்டு போகவும் மாட்டான், அடிக்கவும் மாட்டான். அந்த மாடு இருக்கிற இடத்த இவங்க சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா ஃபுட்டும் மாட்டை தேடி தான் வரும். மாட்டுக்கிட்ட இருந்து பாலை கறப்பாங்க, அது சாணி போடும், சுத்தம் பண்ணுவாங்க, குளிப்பாட்டுவாங்க, ஊசி போடுவாங்க. அப்படி அதை அவ்வளவு சுத்தமாக பார்த்துக்குவாங்க. ஜெர்சி பசு வச்சிருக்கிற ஒரு ஓனரும் எங்களுக்கு புல்லு கிடைக்கலையே அப்படின்னு சொன்னதே கிடையாது. டெம்போ டெம்போவா ஃபுட்டை வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அதுக்கு பேரு பிஸ்னஸ், அதை அழகா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாடுக வளர்ந்து கரியா போகும், அவ்வளவுதானே. அதுக்கு ஃபுட்டு வாங்கி போடுறது வேஸ்ட்டுங்கிறதுனால தான் அதுவா மேய்ஞ்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு மாட்டு மேல அக்கறை உள்ளவங்க தான் இவங்க. அதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு போறவன் தான் இந்த சீமான். அவன் தான் சொல்றான், நீ மட்டும் மாடு மேய்க்காத, உன் புள்ளையும் மாடு மேய்க்க விடுன்னு. ஹலோ மாடு மேய்ப்பவர்களே, உங்க புள்ளைய அகரத்துக்கிட்ட அனுப்பி வைங்க. அகரம் அவர்களை அறத்தோடு பார்த்து கொள்ளும். இனி வாரம் முழுக்க அகரமும் அன்றாட அரசியலும் புன்னகையோட. நன்றி, வணக்கம்.